ஓம் நம சிவாய. ஓம் varahi அம்மாவே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, கடனாக கொடுத்து ஏமாந்த பணத்தை வெறும் பதினைந்தே நாட்களில் திரும்பி வாங்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நம்பி நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு பணத்தை கடனாக கொடுத்துருவோம். நம்ம கெட்ட நேரமோ இல்லை அவங்க கெட்ட நேரமோ ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக நம்மளால் அந்த பணத்தை வா திருப்பி வாங்க முடியாது. நமக்குன்னு சில தேவைகள் இருக்கும் இல்லையா? நம்ம கஷ்டப்பட்டு ப சம்பாதிச்ச பணம் நம்மக்கிட்ட கை நீட்டி வாங்கினவங்க பிரச்சனையை தீர்க்கணுங்கிறத நம்ம கொடுத்துருப்போம். ஆனால் அது நமக்கே பிரச்சனையாக வந்துடும். அதனால் அந்த பணத்தை நம்ம எப்படி வாங்கிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த பரிகாரத்திற்கு ஒரு பூவரச இலையை எடுத்துக்கோங்க. நல்ல இலையாக, கிளியாத இலையாக, சுத்தமான இலையை எடுத்துகிட்டு வந்து தண்ணியால் கழுவிடுங்க. அந்த ஈரத்தை காய சுத்தமாக காய வச்சுடுங்க. பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சி பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. இந்த பூவரச இலைக்கு மேலே நீங்கள் யாருக்கிட்ட கடன் கொடுத்தீங்களோ அவங்களோட பேர், எவ்வளோ கடன் கொடுத்தீங்களோ அந்த தொகை, இதை வந்து கருப்பு நிற பேனாவில் எழுதக்கூடாது, நீல நிற பேனாவில் தான் எழுதணும். இந்த தொகையை எழுதிட்டு இந்த இலைக்கு உள்ளார பச்சை கற்பூரத்தை வச்சிடணும். அதை அப்படியே லேசாக சுருட்டி கிழிஞ்சிடாத அளவுக்கு பார்த்து லேசாக சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டி இதை உங்கள் குலதெய்வ படத்திற்கு பின்பக்கம் இடம் தான் வைங்க, இல்லைனாக்கா குலதெய்வ பாதத்தில் வச்சுருங்க. குலதெய்வம் தான் துணை, குலதெய்வம் தான் இந்த கடனை திரும்பவும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் சரணாகதியை அடைஞ்சிடுங்க. இதை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. இந்த இலையை அடிக்கடி மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கைக்கு திரும்பி வரும் வர இந்த இலை அப்படியே குலதெய்வ படத்துக்கிட்டே இருக்கட்டும். தினமும் குலதெய்வத்துக்கிட்ட ஒரு விளக்கேற்றி இந்த கடன் வசூலாகணும்னு மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் கடன் கொடுத்த நபர் வேண்டுமென்றே உங்களுக்கு கடனை திருப்பி தராமல் இருந்தாலும் சரி, இல்லை அவங்களோட சூழ்நிலை அவங்களுக்கு நஷ்டம் அடைஞ்சிருக்கு அதனால் நம்மள்கிட்ட திருப்பி கொடுக்க முடியாமல் இருந்தாலும் சரிங்க, ஆனால் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு நல்லது நடந்து அந்த பணத்தை திருப்பி கொண்டு வந்து நம்மக்கிட்ட நன்றி சொல்லி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பூவரச இலை பரிகாரம். பதினைஞ்சு நாட்களில் உங்கள் பணம் உங்கள் கைக்கு கண்டிப்பாக வரும். முழு நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்திட்ட சொல்லி நீங்கள் செய்யுங்க. சப்போஸ் அதுக்குள்ளே வரல, கொஞ்சம் தாமதமானாலும் அந்த இலையை எடுத்துட வேணாம், அது அப்படியே குலதெய்வ பாதத்திலே இருக்கட்டும். பணம் உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் இலையை கால்படாத இடத்துல கிழிச்சு போட்டுருங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். முழு நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறது வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக கூடுதல் பலன் கொடுக்கும். இந்த கிழமை தான் அப்படின்லாம் இல்லை, நீங்கள் எந்த கிழமை வேணாலும் செய்யுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத ஒரு நாளாக பார்த்துக்கோங்க.
அதிகாலையில் செய்கிறது மிக மிக சிறப்பு. இதை வந்து பதினைந்து நாட்களுக்குள் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். முழு நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. varahi அம்மனின் அருளோடு உங்கள் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எப்பொழுதும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.